வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. உடம்பு சரியில்லாதவங்களை மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களை பார்க்க போகும்பொழுது நாம் எப்படி நடந்துக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
உடல் குறைவினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் ஒரு நண்பரோ உறவினரோ சேர்க்கப்பட்டுள்ளார் என்று கேள்விப்பட்டவுடன் அவரை பார்க்கச் செல்கிறோம். அப்படி பார்க்கச் செல்வதின் நோக்கம் அவருக்கு ஒரு ஆறுதலாக, அவர் விரைவில் குணமடைய ஊக்கப்படுத்துகிற அளவிலே நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் என்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் அளவிலே நோயாளியை பார்ப்பது நம் கலாச்சாரத்தில் ஒரு உயர்ந்த பண்பு ஆகும். இதில் முதல் விஷயம், உடல்நல குறைபாடு என்றாலேயே அவரின் ஜீவகாந்த ஆற்றல் தானாக, அதாவது உடலை குணப்படுத்துகிற அளவுக்கு ஆற்றல் போதுமானதாக இல்லை என்பதுதான் ஒரு முக்கிய காரணம். மனவளக்கலை அன்பர்கள், குறிப்பாக தவம், கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சி செய்பவர்கள் நோயாளியின் வலது கண்ணை பார்க்கும் பொழுது நம் ஜீவகாந்த ஆற்றல் நோயாளியின் வலது கண் வழியாக அவரது உடலில் பாய்ச்சப்பட்டு அப்பொழுது அவரின் ஆற்றல் கொஞ்சம் கூடியவுடன் படுத்திருப்பவர் எழுந்து உட்கார வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இரண்டாவது விஷயம், அவர் எழுந்து உட்கார்ந்த உடனோ அல்லது முடியலை என்றால் கண் மூலம் ஜீவகாந்த ஆற்றலை பாய்ச்சிய பிறகு நாம் கொண்டு போன பழம், ரொட்டி இவற்றை நம் உள்ளங்கையால் தொட்டு கொடுப்பதால் அவற்றின் வழியாகவும் நம்முடைய ஜீவகாந்த ஆற்றல் நோயாளிக்கு கிடைக்கிறது. மூணாவது விஷயம், நாம் நோயாளியை பார்க்கும் போதே நம் மனம் ஒரு பாசிட்டிவான ஆற்றலோடு, ஒரு சிறிய புன்முறுவல் அல்லது இன்முகத்தோடு அவரின் கண்களை கனிவாக அன்பாக பார்த்து கொண்டே எப்படி இருக்கீங்க என நலம் விசாரிக்கலாம். நாலாவது விஷயம், நமக்கும் நோயாளிக்கும் இடையே ஒரு தொடர்பை உறுதிப்படுத்த அவருக்கு ரொம்ப பிடித்தமான விஷயங்களை பற்றி பேச்சை முதலில் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரின் உடல் நலத்தை பற்றி பேசலாம். ஐந்தாவது விஷயம், நோயாளியின் கைகளை பிடித்து கொண்டோ அவர் படுத்திருந்தால் அவர் தோளை தொட்டோ கவலையே தேவையில்லை, இதெல்லாம் ஒரு நோயே இல்லை, விரைவில் குணமடைந்து விடுவீர்கள் என்று நம்பிக்கை ஊட்டுகிற அளவிலே ஆறுதலாக பேசுவது நல்லது. நீங்கள் படு ஸ்ட்ராங், வலிமையானவர்கள், விரைவில் குணமடைந்து விடுவீர்கள், நானும் வாழ்த்துகிறேன், பிரார்த்தனை தினம் செய்கிறேன் என்று நாம் சொல்லலாம்.
ஆறாவது விஷயம், நோயாளி பேசும்போது குறுக்கே பேசாமல் அவர் சொல்லும் கருத்துக்களை, அவர் படும் சிரமங்களை நாம் முழு கவனத்துடன் கேட்டாலேயே அவருக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும். செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன என்றால், அவரிடம் எதிர்மறையான கருத்துக்களையோ உணர்வுகளையோ, அதாவது நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்களே, ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கீங்களே, ரொம்ப வீக்காக இருக்கீங்களே, என்ன இப்படி இருக்கீங்க, அது உண்மையாக இருந்தால் கூட அவரை குழப்பக்கூடிய அளவிலோ, பயங்காட்டக்கூடிய அளவிலோ, துன்பத்தை உணரக்கூடிய அளவிலோ எதையும் சொல்லிவிடக்கூடாது. அது ஒரு முக்கியமான கருத்தாக இருந்தால் அதை நோயாளியின் உறவினரிடம் நாம் அதை கூறலாம். எட்டாவது விஷயம், நோயாளி கூட இருக்கும் பொழுது சத்தமாக நாம் மொபைல் போனில் வேறு யாரிடமோ பேசுவதையோ, அதிக சத்தத்துடன் சேர் எதையாவது நகட்டுவதையோ, அசுத்தமான அல்லது பாதுகாப்பற்ற ஒரு பாதுகாப்பற்ற ஒரு பொருளையோ பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. மகரிஷி அவர்கள் பிறர் தேவை விருப்பம் கூர்ந்து உணர்ந்து நம் கடமைகளை முடிந்த அளவு பிறர் துன்பம் போக்கும் அளவிலே செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதை நாம் பின்பற்றினால் நிச்சயம் நோயாளி விரைவில் குணமடையக்கூடிய அளவிலே நாம் ஒரு புண்ணியமான காரியத்தை செய்வதற்கு சமமாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.